ஆகாஷவாணி சுழல் விளக்கு செய்திக் கட்டுரை. மண்ணின் தந்தை என போற்றப்படும் பகவான் பிர்சா முண்டாவின் வரலாறு. எழுதியவர் என் ஹேமாவதி.
சுதந்திரமடைந்து எழுபத்தேழு ஆண்டுகளை கடந்து ஒரு அமுத பெருங்காலத்தை எட்டியிருக்கிறது நம் நாடு. வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் படிப்படியாக நம் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றி ஆளுமை செய்யத் தொடங்கினார்கள். சுமார் நானூறு ஆண்டு காலம் பிரிட்டிஷ் நம்மை அடக்கி ஆண்டார்கள். நம் வளங்களை சுரண்டினார்கள். அடிமை தலையிலிருந்து நம் தேசத்தை விடுவிக்க தங்கள் இன்னுயிரை பெரிதென கருதாமல் ஏராளமானோர் போராடினார்கள். இந்தியர்களின் அகிம்சை போராட்ட அனலை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறினார்கள். அப்படி தேசத்தின் விடுதலைக்காக தீரத்தோடு போராடிய ஒரு மாவீரன்தான் பிர்சா முண்டா. பழங்குடி சமூக மக்கள் இன்றளவும் தங்கள் நாயகனாக கருதும் வீரமிக்க போராளி. அக்காலத்தில் பெங்கால் பிரசிடென்சியின் அங்கமாக இருந்த தற்போதைய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உலிஹதி என்ற கிராமத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சுக்னா முண்டா, கர்மிஹட் முண்டா தம்பதிக்கு மகனாக பிறந்தார் பிர்சா முண்டா. இயல்பான பழங்குடி இளைஞனாக வளர்ந்த பிர்சா மிஷனரி பள்ளியில் படித்தார். வில்வித்தை போன்ற பழங்குடி கலைகளிலும் தேர்ச்சி கொண்டார். ஆங்கிலேயர்களும் ஜமீன்தார்களும் தங்கள் சொந்த நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு தங்களை அடிமைகளைப் போல நடத்துவதைக் கண்டு பொங்கினார். பழங்குடி மக்களை திரட்டி போராடத் தொடங்கினார். பழங்குடிகளின் போராட்டத்தில் திகைப்புற்றது பிரிட்டிஷ் நிர்வாகம். உடனடியாக அவர்களின் வன உரிமையை மொத்தமாக பறிக்கும் வகையில் காடுகளை அரசுமயப்படுத்தும் அவசர சட்டத்தை கொண்டு வந்தது. இதனால் கொதித்தெழுந்த பிர்சா மக்களை திரட்டி நீர் நமது, நிலம் நமது, வனம் நமது எனும் கோஷத்தை எழுப்பி மிக பெரும் கிளர்ச்சியை நடத்தினார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்த போராட்டம் இந்திய பழங்குடி மக்களின் முதல் போர்க்குரலாக வரலாற்றில் பதிவாகியிருக்கிறது. இந்த போராட்டம் நடக்கும்போது பிர்சாவின் வயது பத்தொன்பது. ஜமீன்தார்களும் பிரிட்டிஷ் நிர்வாகமும் திகைத்து நின்றார்கள். ஆயினும் பெரும் படை கொண்டு இந்த போராட்டத்தை முடக்கினார்கள். ஆயுதங்களோடு தங்களை எதிர்கொண்டு அடக்கி ஒடுக்கும் பிரிட்டிஷ் நிர்வாகத்தை வெறும் கையோடு சந்திப்பது பயனளிக்காது என்பதை உணர்ந்தார் பிர்சா. சுதந்திர வேட்கை கொண்ட இளைஞர்களைக் கொண்டு ஒரு படையை உருவாக்கினார் பிர்சா. வனத்துக்குள் அவர்களுக்கு தீவிர பயிற்சி அளித்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு சோட்டா நாக்பூர் வனப்பகுதிக்குள் கொரில்லா போர் யுத்தியில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து தாக்கத் தொடங்கினார். நவீன ஆயுதங்களைக் கொண்டு வனத்துக்குள் இறங்கிய பிரிட்டிஷ் படையால் மறைந்திருந்து தாக்கும் வில் அம்புகளுக்கு முன் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இந்த கலகத்தை உல்குலன் அல்லது முண்டா கிளர்ச்சி என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தின் தொடக்கத்தில் வனப்பகுதிக்குள் தன் தோழர்களோடு தங்கியிருந்த பிர்சாவை பிரிட்டிஷ் படை கைது செய்தது. சிறைப்படுத்தப்பட்ட பிர்சா ஆயிரத்து தொள்ளாயிரமாவது ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதியன்று காலரா நோயால் இறந்ததாக பிரிட்டிஷ் நிர்வாகம் அறிவித்தது. அப்போது அவருக்கு வயது இருபத்தைந்து. பிர்சா முண்டா இறந்து சரியாக எட்டு ஆண்டுகள் கழித்து சோட்டா நாக்பூர் சட்டம் கொண்டுவரப்பட்டது.
ஆதிவாசிகளின் நிலத்தை வேறு யாரும் பயன்படுத்த முடியாது என்பதை இந்த சட்டம் உறுதி செய்தது. இளம் வயதிலேயே தேச உணர்வோடும் தம் மக்களின் மீதான நேசத்தோடும் தீரத்தோடும் வீரத்தோடும் களமிறங்கி போராடிய பிர்சா முண்டா பிறந்து நூற்றைம்பதாவது ஆண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறது நாடு. அந்த அடிப்படையில் பகவான் என்றும் மண்ணின் தந்தை என்றும் போற்றப்படும் தீரமிக்க பிர்சா முண்டாவையும் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி நினைவு கூற தவறவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த நாளான நவம்பர் பதினைந்தாம் தேதி அவரது நினைவை போற்றும் வகையில் அந்நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர், இனி ஒவ்வொரு ஆண்டும் பிர்சா முண்டா பிறந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி பழங்குடியினரின் பெருமை தினமாக கொண்டாடப்படும் என்று அறிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி பிர்சாவின் நூற்றி ஐம்பதாம் பிறந்த நாளான இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் பதினைந்து வரை பழங்குடியினர் பெருமை ஆண்டாக கொண்டாடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிர்சா முண்டாவை கௌரவிக்கும் வகையில் நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்ட பிரதமர், பழங்குடியின சமூகங்களை மேம்படுத்தி உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது கோடிக்கும் அதிகமான வளர்ச்சித் திட்டங்களையும் தொடங்கி வைத்துள்ளார். நலிவடைந்த பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான பிரதமரின் திட்டத்தின் கீழ் பதினோராயிரம் வீடுகளையும் பழங்குடி மக்களிடம் ஒப்படைத்தார் பிரதமர். டெல்லியில் உள்ள பன்சேரா உத்யான் பகுதியில் பழங்குடியினரின் சுயமரியாதையின் அடையாளமான பிர்சா முண்டாவின் சிலையை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திறந்து வைத்தார். பழங்குடிகள் தங்கள் நாயகனாகவும் பகவானாகவும் வழிகாட்டியாகவும் கருதும் பிர்சா முண்டாவை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கௌரவித்து தேசத்தின் மகனாக முன்னிறுத்துவது போற்றுதலுக்குரியது, மிகவும் பொருத்தமானது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மண்ணின் தந்தை என போற்றப்படும் பகவான் பிர்சா முண்டாவின் வரலாறு. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.